Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். சார், இந்த devayani ஹஸ்பண்ட் ராஜகுமாரன் அவர்களை பற்றி பேசணும். அவர் ஒரு பேட்டி, அவருடைய இதுக்கு பதில் பேட்டி, அவர் நம்மளையெல்லாம் சொல்லியிருக்காரு, என்னைய பற்றி இப்படி சொல்றாங்க அப்படின்னு பேர் குறிப்பிடாம சொல்றாரு. எனக்கு புரிஞ்சு. சரி, அவர் நம்ம ஒருத்தரை பற்றி சொல்லியிருக்கோம், அவர் அதுக்கு பதில் கொடுக்கும்போது நம்ம பார்க்கணும். நான் அதை பார்த்தேன். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, mahendran மாதிரி ஒரு இயக்குனரை பற்றி நீங்கள் தவறாக சொல்லியிருக்கும் போது அதற்கு கண்டிப்பாக சினிமா படைப்பாளிகளிடம் இருந்தும் உங்களுக்கு ரசிகர்களிடம் இருந்தும் ஒரு எதிர்வினை வரதான் செய்யும். யாரோ ஒருத்தரை நீங்கள் அடிக்கிறதுல பெரிய பெரிய ஆட்களை அடிக்கிறீங்க, mahendran அடிக்கிறீங்க, rajinikanth sir, kamal hassan, இந்த மாதிரி மிகப்பெரிய நடிகர்களை நீங்கள் அடிக்கும்போது கமலுக்கு நடிக்க தெரியாதுன்னு சொன்னால் சினிமா ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? இப்போ rajinikanth ரசிகர்கள் கூட கமலை எங்களுக்கு பிடிக்காது, rajini பிடிக்குன்னு சொன்னா கூட கமலுக்கு நடிக்கவே தெரியாதுன்னு எந்த rajini ரசிகரும் சொல்ல மாட்டாங்க. அது வேறு, இது வேறு. ஆனால் இவர் இந்த மாதிரி பெரிய பெரிய லெஜெண்டை நோக்கி கல்லை தூக்கி சல்லு சல்லு சல்லுன்னு எறிகிறார். அப்போ அதுக்கு எதிர்வினை வரும்போது தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாரு. சரி, என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்? அந்த ஃப்ரேம் இது வச்சா ஆறு படங்கள் பண்ணியிருந்தா கூட மகேந்திரனை பேசுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திருப்பி உதிரி பூக்களை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு கேட்டா அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, எனக்கு கடவுள் வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு இருந்தா பார்க்க வச்சிருவான், ஏதோ சங்கராபரணம் இந்த மாதிரி படங்களை நான் நாற்பது ஐம்பது தடவை கூட பார்ப்பேன், ஆனா உதிரி பூக்களை என்னால் பார்க்க முடியாது, இந்த வெற்றிமாறன் படத்தெல்லாம் என்னால் பார்க்கவே முடியாது. நீங்க இப்படி சொல்லும் போது இதுக்கு பதில் வினை புரியா புரியாம எப்படி சார் இருக்க முடியும்? சார், ஒரு சமூக மாற்றத்திற்கான படத்தை வெற்றிமாறன் எடுக்கிறார். அந்த படத்துல கமர்ஷியலா நீங்க விமர்சிக்கலாம். நானே கூட இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலா பண்ணியிருக்கலாம், இல்ல சொன்ன விஷயங்கள்ல ஒரு தடுமாற்றங்கள் இருக்கு, அது வேற. ஆனா வெற்றிமாறன் படத்தினுடைய மைய கருவே உங்களுக்கு எரிச்சலா இருக்கு. அவர் பேசுற அந்த அரசியல் உங்களை எரிச்சல் படுத்துது, ஒரு இரிட்டேட் பண்ணுது. ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அவர் பேசுற வர்க்கம் உங்களுக்கு தொடர்பு இல்லாதது, அவர் வேண்டுகின்ற விடுதலை நீங்க விரும்பாதது. புரியுதுங்களா? உங்களை நான் பெரிய அரசியல் இதுக்குள்ள வைக்கல, ஆனா உங்களை அறியாமலே உங்களுடைய வர்க்க நலன், உங்களுடைய வாழ்வியல் வந்து உங்களுக்கு வெற்றிமாறனை எரிச்சல் ஊட்ட வைக்குது. mahendran பேசுற அரசியலை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் வாசிப்பு மனநிலை வேணும். நீங்க நான் சங்கராபுராணம் தான் படிப்பேன், கடவுள் தான் என்னை இயக்குறாரு, கடவுள் என்னை சொல்ல வைப்பாரு, கடவுள் என்னை பேச வைப்பாருங்கிறீங்க. கண்டிப்பா நீங்க திரைப்பட இயக்குனரா இருக்க முடியாது, ஒரு நல்ல திரைப்பட இயக்குனர். ஏன்னா ஒரு இயக்குனருங்கிறவன் நான் இந்த உலகத்தை இயக்கு, நான் என்னுடைய படைப்பு தாக்கத்தை ஏற்படுத்தணுங்கிற அளவுக்கு படத்தை எடுக்கணும். ஒரு பதினாறு வயது நிலை தமிழ் இண்டஸ்ட்ரியை மாத்தி போட்டுச்சு. ஒரு முதல் மரியாதை சும்மா மிரண்டுச்சு. அப்பேற்பட்ட நடிகனை வா போ உக்காரு எந்திரி அப்படின்னு சொல்லி அதுலயும் நடிப்பை காட்டி மிரட்டியவர் சிவாஜி கணேசன், பாரதி ராஜா, இளையராஜா, வைரமுத்து, rajinikanth, kamal hassan. இவங்கெல்லாம் ஏதோ வந்தாங்க, உங்களை மாதிரி கடவுள் அனுக்கிரகத்துல அவங்க வெற்றி பெறல, உழைப்புனால. நீங்க என்ன வேணாலும் பேர் சொல்லிக்கோங்க, அந்த கடவுள் அனுக்கிரகம் ஏன் உங்களை ஃபெமிலியர் ஆக்கல? இருபத்தி நாலு மணி நேரம் கடவுளையே பேசிக்கிட்டு இருக்க உங்களையே இதாக்கல சார். திறமையானவங்க சார் அவங்க. அவங்க திறமைக்கும் உழைப்புக்கும் கிடைத்த மரியாதை அது.
அதனாலதான் அவங்கெல்லாம் முன்னேறி இருக்கிறாங்க. நீங்க திருப்பி திருப்பி மகேந்திரனோட உதிரி பூக்களை பார்க்கலங்க. நீங்க பார்க்கணும்னு இங்க யார் அழுதா? கொண்டாட வேண்டிய திரை ரசிகர்கள். இந்த ஒளி ஓவியம் இருக்கு பாருங்க, கேமராங்கிற கான்செப்ட், அது இருக்கிற வரையும் பாலுமகேந்திரா பேசப்படுவார், மகேந்திரன் பேசப்படுவார். உதிரி பூக்கள் வந்து இன்னைக்கு வரையும் டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்டுக்கு அது கிளாஸ். ஒரு திரைப்பட மாணவன், நான் திரைப்பட இயக்கம், நான் திரைப்படத்தில் நடிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு வகுப்பு. ஃப்ரேமு அந்த வைக்கிற கான்செப்ட் மட்டும் இல்லை சார், ஒரு படைப்பாளிக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு சமூகம் குறித்த ஒரு பார்வை அதுவும் உண்டு. நீங்க டெக்னிக்கலா அப்படி பேசிட்டு சமாளிச்சுட்டு போயிடாதீங்க. மகேந்திரன் டெக்னிக்கலா ஒரு அற்புதமான கேமராமேன், பியூட்டிஃபுல் எடிட்டர். அதை தாண்டி வெறுமனே எடிட்டிங் கேமரா மட்டும் இல்லை சார், இந்த ஒரு ஒரு விஷயம், ஒரு உறவுகள், மனித உறவுகள், உணர்வுகள் குறித்த ஒரு புரிதல், பார்வை. முதல் ஒரு படைப்பாளி அழுகணும் சார், ஒரு படைப்பாளி சிரிக்கணும், ஒரு படைப்பாளி காதலிக்கணும், உணர்வுகளின் குவியல் இருக்கணும், அப்புறம் சமூகம் குறித்த ஒரு பார்வை இருக்கணும், அப்புறம் டெக்னிக்கல் நாலேஜ், இது எல்லாம் மிக்ஸ் பண்ணவர் தான் சார் மகேந்திரன். ஆறு படமா ஏழு படமாங்கிறது மேட்டர் இல்லை சார். ருத்ரையா எடுத்த அவள் அப்படித்தான்ங்கிற படம் டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ்ல பாடமா இருக்குங்கிறார். அன்னைக்கு ஒரு நாள் ருத்ரையா கொடுத்து ஒரு பதிவு படம் ஒருத்தர் சொல்றாரு, சார் டிஎஃப்டி கிளாஸ்ல வச்சிருக்காங்க சார் அது சப்ஜெக்டாங்கிறாங்க. அவர் அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு படமா ரெண்டு படம் தான் எடுத்தார் ருத்ரையா. ருத்ரையாவை தவிர்த்து விட்டு தமிழ் சினிமாவினுடைய மாறுபட்ட கோணங்கள் குறித்து ஒரு விவாதத்தை கொண்டு வர முடியுமா? அதுக்கு எவ்வளவோ மசாலா படம் வரும் சார். இப்போ உங்களுக்கு பிடித்த பேரரசு மாதிரியான ஆட்கள் எவ்வளவோ படங்கள் எடுப்பாங்க. நீங்க பேரரசு மாதிரியான ப இயக்குநர்களை பற்றிலாம் விமர்சனம் பண்ணதே கிடையாது. ஏன் சார் இப்படி மசாலாத்தனமா படம் எடுக்கிறீங்க, ஒரு ஆக்கு ஒரு ஆக்குப்பூர்வமா படம் எடுங்கன்னு சொல்லியிருந்தா கூட உங்களை இது பண்ணலாம். மகேந்திரனை வந்து ஒரு ஆளான்ங்கிற மாதிரி பேசுனதுக்கு அப்புறம் எப்படி எதிர்வினை ஆற்றாம இருக்க முடியும்? அப்புறம் மீண்டும் மீண்டும் நீங்க பெரிய ஆட்களை சொல்றீங்க. அதாவது அதை கொஞ்சம் டாக்டிக்ஸா சொல்றாரு. ஏன்னா முதல் தடவை பேசும்போது கல்லடி பயங்கரமா விழுந்ததுனால ரொம்ப ச ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமா சில விஷயங்களை அவர் பதிவு செய்யறாரு. என்ன தெரியுமா சொல்றாரு அவரு? இளையராஜா என்று ஒருவர் இல்லை என்றால் rajinikanth கிடையாது, kamal hassan கிடையாது, பிரபு கிடையாது, கார்த்திக் கிடையாது, விஜயகாந்த் கிடையாது, யாருமே கிடையாதுங்கிறார். இந்த முறை நம்ம அவரை சமாளிக்க முடியாத அளவுக்கு சொல்லிட்டாராம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இளையராஜாங்கிற பிம்பத்தை தூக்கி பிடிச்சிட்டு மற்ற எல்லாரும் பிம்பமே இல்லைங்கிறார். இது வந்து ஒரு தற்காப்பு. இளையராஜா அவருக்கு டிஃபென்ஸ். இப்ப நான் விமர்சிக்கும் போது ஓ இளையராஜா புகழ்ந்து பேசுறாரு, அதை நீ விமர்சிக்கிறியாங்கன்னு கொண்டு வந்துருவாங்களா, அதுக்காண்டி இளையராஜாவை கொண்டு வர்றாரு. புரியுதுங்களா? அந்த நெறியாளர் அந்த கேள்வி கேட்கிறார், விட்டா இளையராஜா ஏ ஆர் ரஹ்மான்லாம் ஒரு ஆளா, அவங்களாம் மியூசிக்கே பண்ண தெரியாது அப்படின்னு நீ சொல்லிருவியோ அப்படின்னு நெறியாளர் கேள்வி கேட்ட உடனே, இளையராஜா தான் சார் நாற்பது வருஷமா தமிழ் சினிமால, இளையராஜா இல்லைன்னா rajinikanth னு ஒரு நடிகரே இல்லை, kamal hassan ஒரு நடிகரே இல்லை என்று இவர் சொல்வது ரஜினியை கேவலப்படுத்துவது. ரஜினியை சீண்டுகிறார், கமலஹாசனை அவமானப்படுத்துகிறார், இளையராஜாவை ஒரு பெருமைப்படுத்தல. இவங்களை அவமானப்படுத்துறதுக்காண்டி இளையராஜாவை யூஸ் பண்ணிக்கிறார். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நான் தெரியாம கேட்கிறேன், இளையராஜாவுடைய ரோல் உண்டு ரஜினியுடைய பிம்பத்தை உருவாக்கியது. இன்னைக்கு விஜயகாந்துக்கு வந்து அந்த வானத்தை போல அப்படிங்கிற அந்த பாட்டு இருக்கு பாத்தீங்களா? விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் மட்டும் இல்லை, யார் பெரிய மனிதர்கள் இறந்தாலும் அந்த பாட்டை போடுகிற அளவுக்கு இளையராஜா ஒரு பெரிய கிரீடத்தை விஜயகாந்துக்கு சூட்டி இருக்கிறார். அது அற்புதமான பாட்டு, வேற எந்த நடிகருக்கும் வராத ஒரு அற்புதமான வார்த்தைகள். அந்த வானத்தை போல அப்படிங்கிறப்ப அந்த இளையராஜா இசை அந்த வரிகள் வரப்ப விஜயகாந்துக்குன்னே எழுதின மாதிரி இருக்கும் அந்த வரிகள்.
பாசம் வைத்ததாலே அப்படிங்கிறப்ப எல்லாமே கலங்கும் போது சேரு, அது தெளிவானிட்டா நீர் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அந்த இதோட வரிகளும் அந்த இசையும் அந்த இது ரொம்ப அருமையா ஆர் வி உதயகுமார் சார் பண்ணியிருப்பாரு. இளையராஜா இசை தான், அதை தவிர்க்கவே முடியாது. அப்புறம் ரஜினிக்கு அந்த ட்ரெயின் சத்தம் வரும்போது கொடுக்குற மியூசிக்கும் சின்ன தாயவல்ல அந்த இளையராஜாவோட பேக்ரவுண்டும் கண்டிப்பா மறுக்கவே முடியாது. அந்த பாட்டு சின்ன தாயவள் பாட்டை அடிச்சுக்க முடியாது. மன்னன்ல வரக்கூடிய அம்மா என்று அழைக்காத பாட்டு ஃபென்டாஸ்டிக். அதெல்லாம் இளையராஜாவோட பங்களிப்பு மறுக்க முடியாது, ரஜினியும் மறுக்க மாட்டார். அதுவும் நாயகன் படத்துல அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லைன்னா படமே இல்லை. ஆஹா தென்பாண்டி அது அதுதான் படத்தினுடைய தொடக்கத்துல வரும், கடைசியில கமல் சாகும்போது வரும். கமலோட அப்பா சாகும்போது தொடங்குற அந்த மியூசிக்கு படம் முடிஞ்சிற வரையும் நம்மளை டிராவல் பண்ண வைக்கிறது, நம்மளை அழ வைக்கிறது எல்லாமே இளையராஜாவோட இசை தான். வித்தவுட் இளையராஜா நாயகன் ஒரு படமே கிடையாது. அதெல்லாம் நான் ஒப்புக்கொள்கிறேன். அதுக்காக kamal hassan அந்த படத்துல நடிக்கவே இல்லை நீங்க சொல்லிடுவீங்களா சார்? kamal hassan நடிப்பு இல்லாம நாயகன் படத்தை கற்பனை பண்ண முடியுமா? இளையராஜா அபாரம், நான் மறுக்கவே இல்லை. தளபதியில வந்து இளையராஜா இல்லைன்னா தளபதியும் இல்லைதான். ஆனா அதுக்காக rajinikanth நடிப்பு, முகபாவனை, ஸ்டைலு, சுறுசுறுப்பு தொர்ரா பார்க்கலாம் அப்படின்னு கேட்கறதுல இருந்து ஓப்பனிங் சீன்ல இருந்து ரஜினிக்கான மார்க்கெட் எவ்வளவு பெரிய மார்க்கெட், அதை வந்து நீங்க எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? என்ன நீங்க என்ன என்ன உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? இப்ப எதுக்கு rajinikanth சீன்றீங்க, எதுக்கு மகேந்திரனை சீன்றீங்க, எதுக்கு வெற்றிமாறனை அவமானப்படுத்துறீங்க? இவங்க யாராவது உங்களை ஒரு மனுஷனா மதிச்சு என்னைக்கா பேசியிருக்காங்களா? உங்களெல்லாம் அவங்க விமர்சிக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நீங்க ஏதோ ஒரு சுய விளம்பரத்துக்காக ஒரு சுய முகத்துக்காக அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. devayani இதெல்லாம் கத்து தட்டி கேட்கவே மாட்டாங்களா? ஏங்க rajini மாதிரி ஒரு நடிகர் இப்படி பேசாதீங்க. ஏங்க மகேந்திரன்லாம் பெரிய டைரக்டருங்க, உங்களை மாதிரி உப்புமா டைரக்டர் இல்லைங்க. அந்த மாதிரிலாம் சொல்லணுமா இல்லையா? இல்லை, நீங்க நீங்க பதில் விளக்கம் கொடுத்த போது நான் சொன்னதை இந்த சமூகம் தப்பா புரிஞ்சுக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏதோ சொல்லியிருப்பீங்கன்னு அந்த பேட்டியை நான் பார்க்குறேன். ஆனா கடவுள் எனக்கு சில படங்களை மட்டும் தான் பார்க்க சொல்றாரு, அதை தான் நான் பார்ப்பேன், எல்லா படத்தையும் நான் பார்க்க மாட்டேன்னு சொல்வதன் மூலம் மீண்டும் மீண்டும் மகேந்திரனை அவமானப்படுத்துறீங்க. இளையராஜா இல்லைன்னா rajinikanth கமல்லாம் இல்லைன்னு சொல்வதன் மூலமா rajinikanth சீண்டி பாக்குறீங்க. என்ன அர்த்தம் சார்? சந்திரபோஸ் இசை அமைச்சு rajinikanth படம் வெற்றி பெற்றது இல்லையா சார்? ராஜா சின்ன ரோஜா வந்து ஏவிஎம்க்கும் இளையராஜாவுக்கும் பிரச்சனையானப்ப சந்திரபோஸ் தானே சார் பண்ணாரு. என்ன மாதிரியான பாட்டு சார்? பால் பால் போல் அந்த பாட்டா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டான்னு இருக்கட்டும், அந்த படத்தோட பாட்டு ஹிட்டில் நீங்க சொல்லுவீங்களா? சந்திரபோஸ் அவ்வளோ பெரிய இசையை தந்திருக்காருல்ல சார். rajini மட்டும் இல்லை சார், விஜயகாந்துக்கு மாநகர காவல் அந்த படத்துல என்னென்ன பாட்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். தோடி ராகம் போடவா மெல்ல போ, என்ன மாதிரியான இசை! சந்திரபோஸ் தான் மியூசிக் பண்ணாரு. படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது இல்லையா? வேற ஒன்றும் இல்லை, விஜயகாந்த் ஓப்பனிங்கான ஒரு பிஜிஎம் வரும். அந்த பஸ்ஸில் குழந்தைகளை கடத்தி வச்சிருப்பாங்க. விஜயகாந்த் போலீஸ் ட்ரெஸ் போட்டு ஓப்பனிங் அவருக்கு கொடுப்பாங்க. டன் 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 ஒரு மியூசிக் கொடுப்பாங்க. விஜயகாந்த் என்ட்ரியில அப்படி ஒரு என்ட்ரி எங்கேயும் பார்க்க முடியாது. கேப்டன் பிரபாகரன்ல இளையராஜா நல்லா பண்ணியிருப்பாரு. ஆனா மாநகர காவல சந்திரபோஸும் சூப்பரா பண்ணியிருப்பாரு. அப்ப அந்த இடத்துல இசையமைப்பாளரை மட்டும் நீங்க எப்படி சொல்ல முடியும்? விஜயகாந்துக்கு உள்ள இமேஜ் நீங்க எல்லாருக்கும் விஜயகாந்த் நடந்து வர்றதுக்கான பிஜிஎம் நீங்க யாரோ ஒரு ஒரு இப்ப ஒரு உப்புமா நடிகருக்கோ சும்மா ஒரு சாதாரண நடிகருக்கோ போட்டா எடுக்கக்கூடாது. விஜயகாந்துங்கிற இமேஜோட அந்த சந்திரபோஸோட பிஜிஎம் சேரும் போதுதான் பட்டையை கிளப்புச்சு. எல்லாருக்கும் அந்த இது வராதுல்ல சார். வானத்தை போல பாட்டு, இளையராஜா இசை, விஜயகாந்துங்கிற இமேஜ். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாலும் நீங்க ரஜினிக்கு தான் போட முடியும். யாரோ ஒரு துணை நடிகருக்கு போட்டு நீங்க வெற்றி அடிக்க முடியாதுல்ல. அப்புறம் எப்படி நீங்க வந்து இளையராஜா வந்து இல்லைன்னா தமிழ் சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்களை நம்ம இழந்திருப்போம். ஒரு மிகப்பெரிய ஆளு தான். ஆனா அவரை பெருமைப்படுத்துறதா நினைச்சிட்டு ரஜினிகாந்தை சீண்டி பார்க்கறது தேவையில்லாதது. உங்களுக்கு ஒரு என்ன ஒரு விளம்பரம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களான்னு தெரியல. ஏன் மனிதன் படம் ஏதோ நடக்கிறது, இதுல யாரு? சந்திரபோஸ் தான். மனிதன் மனிதன் பாட்டு, மலேசியா வாசுதேவன் பாட்டு இளையராஜா இல்லாம தான் சந்திரபோஸ் தான் போட்டாரு. நல்லா தானே இருந்தது. அதுவும் ஹிட்டு தானே சார் ரஜினிக்கு. அப்ப அது rajini படமா தானே மக்கள் பார்த்தாங்க. இதுல இளையராஜா இல்ல வேற இசையமைப்பாளர்னு யாரும் அந்த படத்தை தோக்கடிக்கலையே. படம் மிகப்பெரிய வெற்றியாச்சு. அப்ப நீங்க என்ன என்ன ரஜினியை பற்றி உங்களுக்கு என்ன பார்வை இருக்கு? இல்லை விஜய் rajinikanth விஜயா நான் சொல்லிட்டே போவேன், ஏகப்பட்ட உதாரணம் இருக்கு. ஏன் முத்து படம் ஏஆர் ரஹ்மான் தானே, பாட்டு எல்லாம் ஹிட்டு. படையப்பா ஏஆர் ரஹ்மான் தானே, பாட்டு ஃபுல்லாக ஹிட்டு. தேவா பாட்சா, rajini தேவா காம்பினேஷன் பாட்சா பாட்டை இன்னைக்கு வரையும் அடிச்சுக்க முடியலையே. அண்ணாமலை தேவாவுடைய காம்பினேஷன் rajini காம்பினேஷன் மிகப்பெரிய வெற்றி. மியூசிக்கு, பிஜிஎம், ஓப்பனிங்கு, பாட்டு, ரொமான்ஸு, ரஜினியோட பஞ்ச் டயலாக்கு நான் ஹிட்டு. தேவா இல்லை என்றால் ரஜினியே இல்லைன்னு யாராவது பேட்டி கொடுப்பாங்களா? ஏ ரஹ்மான் இல்லை என்றால் ரஜினியே இல்லை. சந்திரபோஸும் அம்சலேகாவும் இல்லைன்னா rajini இல்லைன்னு சொல்ல முடியுமா? குட்டி பறக்குதுல ஒரு வித்தியாசமான பிஜிஎம் ரஜினிக்கு போட்டிருப்பாரு அம்சலேகா, டன் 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 அப்படிங்குவாரு. அதான் மக்கள் இன்னைக்கு கொடி பறக்குது போட்டா பாக்குறான். படம் சுமாரான படம் தான். ரஜினியோட ஓப்பனிங்கு, பஞ்சு டைலாக்கு இது நல்லா தான் இருக்கும். இதுல வரக்கூடிய பாட்டு என்ன பாட்டு சார்? இன்னைக்கு வரையும் ரொமான்டிக் பாட்டு, rajini அமலா பாட்டு என்ன பாட்டு? ஓ காதல் என்னை காதலிக்கவில்லைன்னு ஒரு பாட்டு என்ன ரொமான்டிக்கா இருக்கும். rajini என்ன ஹேண்ட்ஸமா இருப்பாரு. இசை வந்து அந்த வார்த்தைகளை அழகா கடத்தும். அந்த இசை அந்த அழகா மியூசிக் டைரக்டர் போட்டிருப்பாரு. அப்புறம் சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, யாரு மியூசிக்? அம்சலேகா தானே சார். அங்க நிக்கிறது rajini தான் சார். rajini படம் அவ்வளவுதான். அதுக்கு இளையராஜா சேரும்போது கூடுதல் வெயிட்டேஜ், அதை நான் மறுக்கல. விஜயகாந்த் படம் இளையராஜா சேரும்போது கூடுதல் வெயிட்டேஜ், கமல் படம் இளையராஜா சேரும்போது இன்னும் சிறப்பு, அவ்வளவுதான். ஆனா இளையராஜாவை சிறப்பு சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு rajini ஒரு ஆளா கமல் ஒரு ஆளா இப்படி நீங்க பேசுவது நோக்கம். உங்க உண்மையான நோக்கம் இளையராஜாவை பெருமை சேர்ப்பதில்லை. இளையராஜாவே இது விரும்ப மாட்டார்.
இளையராஜாவை பெருமை சேர்க்கிற மாதிரி சொல்லி உங்க நோக்கம் rajini கமல் மீது உங்களுக்கு ஒரு வக்கரம் இருக்கு. வளர்ந்த நடிகர்கள் மீது, வெற்றி பெற்ற நடிகர்கள் மீது, புகழ்பெற்ற படைப்பாளிகள் மீது ஏதோ வக்கர வன்மம் இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு புகழ்பெற்ற இயக்குனர் இல்ல, புகழ்பெற்ற நடிகர் இல்ல, உங்களுக்கு ரசிகர்கள் கிடையாது, எதுவுமே இல்லைங்கனால இவ்வளவு செல்வாக்கு பெற்ற rajinikanth, kamal hassan, ஆஹ் இயக்குனர் mahendran, Vetrimaaran இவங்க மீதெல்லாம் ஒரு வன்மத்தை நீங்க கக்குறீங்க. நான் கூட உங்க பேட்டியில ஏதோ ஒரு விளக்கம் தருவீங்கன்னு பார்த்தா சங்கராபுராண படத்தை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், தூங்கிட்டு செல்போனை கீழே விட்டுட்டேன், அப்ப கடவுள் எனக்கு சொல்லிட்டாரு, ஓ படம் பார்த்தது போதும் தூங்க சொல்றாரு அப்படின்னு தூங்குறேங்கிறாங்க. ஸோ இவருடைய பேச்சில இருந்தே இவர் ஒரு மாதிரி, நான் கடந்த முறையே ஏதோ மன பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொன்னேன், இது கன்ஃபார்ம் பண்ற மாதிரி தான் அவர் பேட்டி கொடுக்குறாரு. இவருடைய பேட்டியில என்னை அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் mahendran அப்படி சொல்லலை, இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன். திருப்பி திருப்பி உதிரி பூக்களை பார்க்க மாட்டேன், வெற்றிமாறனை பார்க்க மாட்டேன், rajini கமல்லாம் இளையராஜா இல்லைன்னா இல்லை என்று சொல்வதன் மூலமாக போன முறை சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு மன பாதிப்பு இருக்கு. devayani மேடம் அதை அட்டன் பண்ணணும். என்னை கேட்டா ஏன் இவர் இப்படி பேச பேசிட்டு இருக்காரு, இது உங்களுக்குமே ஒரு பின்னடைவு தானே. நீங்களும் சினிஃபீல்டில் இருக்கீங்க, கமலஹாசனோட நடிச்சிருக்கீங்க, அது rajinikanth எவ்வளோ பெரிய நடிகர்னு உங்களுக்கு தெரியும், மகேந்திரன்லாம் எவ்வளோ பெரிய லெஜண்டுன்னு தெரியும். நீங்கள் அவங்க படத்தில் நடிச்சிருக்க மாட்டீங்க, பட் அவங்க படத்தை போய் இதெல்லாம் ஒரு படமா என்னால் பார்க்கவே முடியல, இது திட்டமிட்டு அவமானப்படுத்துறது. உங்களுக்கு ஒருவேளை பிடிக்காம கூட இருக்கட்டும், அதை புரிஞ்சிக்க முடியாமல் கூட இருக்கட்டும், அதுக்காக அவமானப்படுத்தக்கூடாது. அது வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயம். ஸோ ராஜகுமார் அவருடைய பேட்டியை வந்து நான் திருப்பி பார்த்து, ஒருவேளை அவர் வேறு வித விளக்கம் கொடுத்துருந்தா அவரை பாராட்டி கூட, சரி நீங்கள் இப்படி சொல்லியிருந்தீங்களா சார், சாரி சார், நீங்கள் யூடியூப் உலகத்தில் ஏதோ தப்பாக போட்டாங்க நான் பார்த்தேன் அப்படின்னு கூட நான் விளக்கம் தரலாம் இருந்தேன். நீங்கள் திருப்பி rajinikanth சீண்டி இருக்கீங்க, rajinikanthலாம் ஒரு நடிகரான்னு கேட்டிருக்கீங்க, rajinikanth நடிகராகவே ஆயிருக்க மாட்டாருங்கிறீங்க. உங்களுக்கு அப்போ rajinikanth தேவர் இளையராஜா இல்லாமலும் rajinikanth நல்லா நடிச்சிருக்காரு, இளையராஜாவோட சேரும்போது இன்னும் நல்லாவும் இருந்திருக்கு. இதுதான் உண்மை. யாரும் வந்து இவ்வளவு எதுக்கு இவர் ஆணவத்துல பேசுறாரா, அகம்பாவமா, இல்லை அறிவின்மையா, அறிவு போதாமையா? அதனாலதான் இயக்குனர் அமீர் கூட கோவப்பட்டிருக்காரு. அவர் ஏதோ அறிவு முதிர்ச்சியின்மைங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் நாகரிகமான வார்த்தைகளை தான் அவரும் போட்டிருக்கிறாரு. ஸோ திருப்பி திருப்பி நீங்கள் பெரிய லெஜண்டெல்லாம் அப்படி தாக்கி விமர்சனம் பண்ணி பேசுவது என்பது ஏற்புடையது அல்ல. கொஞ்சம் பேட்டியை நீங்கள் நிப்பாட்டுங்க. ஒருவேளை உங்களுக்கு இவங்களெல்லாம் பிடிக்கலனா கூட சும்மாவாவது இருங்க. மக்கள் கொண்டாடுகிற rajinikanth மகேந்திரனை பற்றி இப்படிலாம் பேசுவதுங்கிறது தேவையில்லாத வேலை. இந்த மாதிரி விஷயத்தை இதோட நிறுத்திக்கோங்க. இப்போ எனக்கு எனக்கு சில படங்கள் பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். அதை நான் பிடிச்ச படத்தை பாராட்டுவேன், பிடிக்காத படங்களில் விமர்சனத்தை ஆரோக்கியமாக வைப்பேன் நான். இதை நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, இது மக்களுக்கு எதிராக இருக்குலாம் பேசுவேன். ஆனால் தனிப்பட்ட வெஞ்சன்ஸ் எனக்கு எந்த நடிகர் மீதும் கிடையாது. ஆனால் உங்கள்கிட்ட தனிப்பட்ட வன்மம் இருக்குது. இதை ஏன் devayani அலோவ் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியலை. ஏதாவது பேசுங்க. இல்லை உங்களுக்குள்ள நல்ல டேர்ம்ஸ் இருக்குது, அது எங்களுக்கு தெரியல. உங்கள் ஹஸ்பண்டுங்கனால நீங்கள் உரிமையில நாங்கள் கேட்குறோம், ஓ நீங்கள் பேச மாட்டீங்களா மேடம்? ஏன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுறதில்ல. நீங்கள் எல்லாரை பற்றியும் ரொம்ப மரியாதையாக தான் பேசுகிறீங்க. எல்லா பேட்டியிலும் சரத்குமார் சார், விஜய் சார் அப்படி மரியாதையாக பேசுகிறீங்க. இவர் எல்லா நடிகர்களையும் உச்ச நடிகர்களையும் இப்படி இழிவுபடுத்துவது சரியா? devayani மேடம், நான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். நீ இவர்கிட்ட பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நீங்கள் அவருக்கு பாடம் சொல்லி திருத்துங்க அப்படிங்கிறது தான் நம்ம மக்களுக்கு சொல்லக்கூடிய ராஜகுமாரன் ஒரு பேர், ராஜகுமாரனுக்கு devayani சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கு.
இது போன்ற cinema cinema ஏற்படுத்திய சமூக தாக்கம், இதில் என்னென்ன பிரச்சனைகள், இதை எப்படி அணுகணும் போன்ற பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.